மனித குலத்து மாணிக்கங்களுக்கு உலகிலே இந்த பூமி தத்துவத்திலே மனித குலத்துக்கு உயர்ந்த பதவி கொடுத்திருக்கிறான் ஆண்டவன். மனிதன் என்பவன் மற்ற ஜீவராசிகளை அனைத்தும் அடிமைப்படுத்துவதற்கென்றே அல்லது ராஜ்யம் செய்வதற்கே இந்த மனித குலத்துக்கு ஆறறிவு என்று ஒன்று கொடுத்து உலகத்தில் வாழும் இந்த பூமியிலே வாழும் அனைத்து ஜீவராசிகளையும் வாழ்வதற்கு அதை வகைப்படுத்துவதற்கு அறிவு ஆற்றல் கொடுத்திருக்கிறான் இறைவன் அல்லது நம் முன்னோர்கள். இறைவன் என்று சொன்னால்தான் பிரச்சனை வருது. நம் முன்னோர்கள் நம் வேண்டுவதெல்லாம் என்னவென்றால், ஆதி காலத்திலே ராஜ்யம் செய்வதற்கு போர் புரிந்து உற்றாரும் உறவினர்களையும் அழித்து கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அதைத்தான் செய்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, மக்களோடு மக்களாக இருப்பவர்கள் அவரவர்கள் செய்யும் தொழிலில், ஐயா உண்மையை சொல்லனா உணவு வகை என்பது எவ்வளோ பெரிய ஒரு சமாச்சாரம். அந்த உணவு வகையிலே பறவைக்கு கொடுக்கிற பொருளாக இருந்தாலும், மிருகங்களுக்கு கொடுக்கிற பொருளாக இருந்தாலும், மனிதர்களுக்கு கொடுக்கிற பொருளாக இருந்தாலும் எல்லாத்திலும் கலப்படம். தங்கத்தை முழுசாக வளைச்சி ஒரு மோதிரமாக செய்ய முடியாது அப்படின்னு கேட்டால் ஓடுல காப்பர் அல்லது செம்பு அப்படிங்கிற உலகத்தை உலோகத்தை கலப்படம் செய்து அதை வர்ணித்திருக்கிறார்கள். வடை என்று ஒன்று தயார் பண்ணுறதற்கு வெங்காயம், பச்சை மிளகா, பருப்பு, எண்ணெய் இத்தனை வகை சேர்க்கிறார்கள். அதற்காக கலப்படம் என்பது பொருள் இதல்ல. கலப்படம் செஞ்சால் தவறு என்று செய்வதுதான் தவறு.
தேங்காய் எண்ணெய் இருக்கட்டும், நல்ல எண்ணெய் இருக்கட்டும், உணவு பால் வகையாக இருக்கட்டும், ஒரே ஒரு சின்ன மட்டும் கேளுங்களேன். ஏற்கனவே பசுமாட்டில் வர பால் இன்னைக்கு எத்தனை வகையான கலப்படம் செஞ்சு அதை அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. சரி, சம்பாரிச்சிட்டீங்க. சம்பாரித்த காசு வச்ச உடனே அந்த பாவங்களை சேர்ப்பு சேர்த்து வச்ச பாவங்களை கொட்டு வரைக்கும் கோயிலுக்கு போகிறீங்களே, உங்களை அப்படி பாவம் செஞ்சு சம்பாதிச்ச காசை வந்து கோயிலில் போய் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. வீட்லேயே நீ இன்னும் சூடம் பொறுத்துங்க, போதுமானது. ஆடம்பரமான நகையை ஆடம்பரமான துணிகளும் போடுவதற்கும் இந்த மேனி ஒரு நாள் குளிக்கலன்னு நாறி போய்விடும். அதை மறந்து விடாங்க. காலில் கண்ணில் போலையும் வாயில் கொடுவாயும் உடம்புல அழுக்கும் சேர்த்து வச்ச இந்த உடம்புக்குள்ளே ஜவ்வாதும் புனுகும் சந்தனமும் தங்க பஸ்மமும் போட்டுக்கொண்டு உடல்லே பேணியை வளர்க்குறீங்க. எதுக்கு? யுகயுமாக வாழ போறீங்களா? பாலில் இன்னைக்கு ஏதோ ஒரு கிழங்கு வகையை போட்டு ஒரு மனிதர்கள் அந்த பாலை கலப்படம் செஞ்சு விற்கிறாங்க. மிளகு உடம்புக்கு நல்லதுன்னு பப்பாளி பழத்தினுடைய விதைகளை கலக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாததுன்னு. நல்ல எண்ணெயை குளிச்சால் வைத்தியனுக்கு கொடுக்கிற பணத்தை வாணியனுக்கு கொடு என்று பழமொழி கூறுகிறார். வாணிகன் என்றால் செக்கு ஆட்டு வருவார்களே அவர்களுக்கு. அதில் நல்ல எண்ணெயை தேய்ச்சி குளித்தால், வாரத்துக்கு ஒரு முறை குளித்தால் அவன் உடம்பு உஷ்ணம் குறைந்து அதில் வரக்கூடிய அம்மை, சில உஷ்ணத்தில் வரக்கூடிய மூலம், இரத்த கடுப்பு, கண் எரிச்சல், உஷ்ணத்தில் வரக்கூடிய அனைத்தும் அந்த நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளித்தால், வாரத்துக்கு ஒரு முறை குளித்தால் அவன் உடம்பு குளுமையை பெறுகிறது. இப்போத்தான் பார்க்குறீங்களே, டிவியை பார்க்குற டி சினிமா படங்களை பார்க்குற மாதிரி கண்ணு அசராமல் பார்க்குறது. எது? செல்போன், பற்றாக்குறைக்கு டிவி.
பதினாலு நிமிடங்களுக்கு ஒரு முறை கண்ணை மூடி திறக்க வேண்டும். புலிகளையும் பூனைகளையும் பார்த்தீங்கன்னா கண்ணை அப்படி இறுக்க மூடுவது தவறு. கண்ணை மெதுவாக மூடி மெதுவாக திறக்கிறான். அது பேர் கூர்ம வாயு என்று கூறுகிறார்கள். அந்த கூர்ம வாயு அந்த மாதிரி செய்யும் பொழுது கண்ணுக்கு ஒரு விதமான குளுமை பெருகும். இங்கே தான் வச்ச கண்ணை வாங்காமல் பார்க்குறாங்கிற மாதிரி அதை யூடியூப்பு பார்த்தாலும் சரி, வாட்ஸ்அப்பு பார்த்தாலும் சரி, பெண்ணை பார்த்தாலும் சரி, ஆணை பார்த்தாலும் சரி, குழந்தைய பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் கண்ணை இமை கொண்டு மூடுவது விட்டு விட்டு அசராமல் பார்க்கும்போது அந்த உடம்பில் உஷ்ணம் ஏற்படும். கண்ணுக்கு பேர் தேய் தத்துவம். அந்த கண்ணை பதினாலு நிமிடங்களுக்கு ஒரு முறை போடி திறப்பது சிறப்பு. அப்படி இருக்கும்போது கண் அசராமல் இருக்கும், உஷ்ணம் ஏற்படும். அப்படி இருக்கும்போது அது நல்ல எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்லும்போது அந்த நல்ல எண்ணெயில் ஏதோ பெட்ரோல் ஒன்று கலக்கிறாங்களாம். நான் சொல்ல போவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் என் மனித குலத்து மக்களுக்காண்டி கொடுக்கப்படாது. எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த உலோகத்தில் மனிதர் இருந்தாலும், மனிதர்கள் குலக்க கொடுக்கக்கூடிய ஒரு சித்தர்களின் அதிசூட்சமமான சொல்லக்கூடிய ஒரு வாக்கியங்களை சேர்த்து கொள்ளுங்கள். எவர் எது செய்தாலும் அது அவரையே போய் சேர வேண்டும். எங்கே எது பிறப்பிட்டதோ அது அங்கேயே போய் சேரணும். இது இயற்கை ரகசியம். பொறாமை கொண்டு ஒரு வாக்கியத்தை வெளியேற்றினாலும் அது திருப்பி உன்னிடமே வந்து சேரும். புண்ணியங்கள் ஒரு வாக்கியத்தை சொன்ன நினைத்தாலும் அது உன்னிடமே சேரும். அதை மறக்க வேணாம். ஆகவே நீங்கள் இனிமேல் எந்த ஒரு பொருளும் உணவு கொள்ளும்போது இப்பொழுது கலப்படம் இல்லாத உணவு எதுவுமே இல்லை. தவறும் தெரிஞ்சிருந்து செய்கிறான். சீக்கிரம் சம்பாரித்து சீக்கிரம் வந்து நகை நட்டு சேர்க்க ஆசைப்பட்டு போகிறான். பத்தாவது குறைக்கு கடா வெட்டு, கோயிலு கோயிலு கோலம், சாமி கும்பிடு, ஊர் சுற்றுறது, பன்மானம் பந்தானம். எப்படி சொன்னாலும் இவங்க திருந்தறதுக்கு சான்ஸே கிடையாது. என்ன இவங்களுக்கெல்லாம் ஒரே அடி, ஒரே அடி. என்ன அடி தெரியுமா? இந்த உணவு வகைகளை ஏதேனும் தெரிந்திருந்து எவர் தீய பொருளை கலப்படம் செய்தார்களோ அந்த நோய்க்கு அந்த வரக்கூடிய நோய்களை எங்க பிறப்பிட்டோ எங்க பிறப்பிட்டதோ அங்கே போய் சேருவாயாக பஞ்சபூதங்களே நீங்கள் இருப்பது உண்மை என்றால் இதை எங்கே இருந்ததோ அங்கே போய் சேர்த்து விடு. இதில் இருக்கிற பாவங்கள் அனைத்தும் அவனே போய் சேரட்டும். இதில் வரக்கூடிய நோய்களை அவனே போய் சேரட்டும் அப்படின்னு ஒரு நிமிடம் மண், தண்ணி, தீ, காத்து, ஆகாயம் அனைத்தும் நினச்சிட்டு உச்சாந்தலையில் ஒரு நிமிஷம் நினச்சிட்டு நீங்கள் டீ குடித்தாலும் சரி, காப்பி குடித்தாலும் சரி, உணவு இருந்தாலும் சரி, செஞ்சு பாருங்க. இந்த மனிதர்களை திருந்த மாட்டாங்க. இனிமேல் மறைமுகமாக நாங்கள் உங்கள் உடம்புல புகுந்து அவர்களுக்கு உரிய தண்டனை கொடுத்தே தீர்வோம். என்ன பொறுத்துக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கு வேலை இல்லை. அதே போல் அஞ்சு ரூபா கொடுக்க வேண்டிய, அதாவது ஒரு பொருளை அஞ்சு ரூபா கொடுக்க வேண்டிய பொருளை கவர்மெண்ட் கொடுக்கிற ஒரு பணங்களை ஒரு வேலை செய்கிற இடங்களை லஞ்சம் கொடுத்தா தான் அந்த வேலை நடக்கும். லஞ்சம் கொடுக்கலை என்றால் அந்த வேலை நடக்கலை என்றால் உன்னுடைய குலதெய்வங்கள் பேர்களை சொல்லி இந்த பணம் உரிய பணம் எவரிடம் போய் சேர்கிறதோ அந்த உரிய பணத்துக்கு உரிய நன்மைகளும் தீமைகளும் அவருக்கே போய் சேரட்டும் என்று நூறு ரூபாய் கொடுத்தால் அந்த நூறு ரூபாயிலே ஒரு ஐந்து ரூபாயை சேர்த்து வச்சு கொடுத்துருங்க. அவன் லஞ்சம் வாங்குறவன் பாக்கெட்டில் வைப்பான்ல, அவன் பெட்டியில் வைப்பான்ல, அப்போ பார்க்கலாம். அப்போ சொல்லும்போது அதி சூட்சுமமான எங்கள் வேலையை இன்னும் மறைமுகம் தான் நாங்கள் உங்களுக்கு வந்துடுவோம். எங்கள் இனத்தார்கள் சித்தர்கள் வரக்கூடிய அந்த சூட்சுமமாக நாங்கள் வந்து விடுவோம். மனித குலங்களை இனிமேல் புண்ணியத்தை தேடுங்கள், போதும். இனிமேல் சொல்லி பயனல்ல. எல்லாத்திலும் கலப்படம், எல்லாத்திலும் கலப்படம். சீக்கிரம் சம்பாதிக்கிறானா, சீக்கிரம் போய் சேர்ப்பனா. எப்படி சேர்த்து வாழ்ந்தாலும் ஒரு அறுபது சாகத்தாண்டா போறீங்க. ஏன்டா அநியாயம் பண்றீங்க? எந்த பொருள் எடுத்தாலும் கலப்படம், எதை பார்த்து செஞ்சாலும் கலப்படம். அப்படி சம்பாரிச்சு எத்தனை நாள்ல வாழ போறீங்க? முடிஞ்ச அளவுக்கு இதயத்தை உள்ள இருக்கிற ஈசன் மேல ஆணையா சொல்றோம். ஈசனை கூட நீங்க உடனே வேற மாதிரி கொண்டு போறீங்க. இதயத்தில் வரக்கூடிய ஆக்சிஜன் காத்து வரக்கூடிய அந்த காத்து மேல, அந்த மூச்சு மேல வரக்கூடிய ஆணையா சொல்றோம். திருந்திக்கிங்க. இல்லாட்டினா இந்த மக்கள் விடக்கூடிய ஒவ்வொரு சாவு சாவுக்கும் ஒரு வாக்குக்கும் நீங்களே உங்களை சேரும்.
சொல்லி சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேட்டீங்க. என்ன சித்தர்கள் சூட்சமம் வரக்கூடிய பிராணங்கள் மூலியமா, எண்ணங்கள் மூலியமா நாங்கள் உங்களை வந்து சேருவோம். ஆகவே எந்த மனித குலமாக இருந்தாலும் இன்னைக்கு வெளிநாட்டுக்காரங்க வந்து மத கலவரம், வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டுக்காரன்னு ஒரு சண்டை, இவன் நாட்டை அழிச்சா அவன் முன்னாடிலாம் வரல சண்டை, பூரா போட்டி போறாம. நான் தெரியாம கேட்குறேன், மொழியை சொன்னால் வேற மாதிரிலாம் போய் சேர்ந்துடும். வேணாம், தயவுசெய்து திருந்திக்கிங்க. இன்னும் திருந்தலைன்னால் வரக்கூடிய காலகட்டங்களிலே சமுத்திரராஜனை மறுபடியும் குமரி காண்டம், முதல் குமரி காண்டம் அழிந்து, ரெண்டாவது குமரி காண்டம் அழிந்து, மூன்றாவதாக அழிவதற்கு முயற்சி பண்ணிடாதீங்க, காரணம் ஆயிராதீங்க. அதனால சமுத்திரராஜன் பொங்க விட்டுறாதீங்க. அந்த உஷ்ணமாக இருக்கக்கூடிய அந்த அக்னி தேவனை உசுப்பி விட்டுறாதீங்க. வாயு தேவனை இவர்களெல்லாம் வணங்கிக் கொள்ளுங்க. பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய மண்ணாக இருந்தாலும் தண்ணியாக இருந்தாலும் தீயாக இருந்தாலும் அவர்களை வணங்கி, ஐயா என்னிடம் இவ்வளோதான் இருக்குது என்று கூறி, இவ்வளோதான் கொடுத்தா தான் முடியும், இல்லை போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கள, வேற வழி இல்லை. தலையா அடமானம் வச்சாதான் நம்ம கொடுக்க போகிறோம் பார்த்தீங்களா? அதில் உங்கள் குலதெய்வ பேரை சொல்லிக்கிட்டு ஒரு அஞ்சு ரூபாயை உள்ளே கலந்து வச்சிருங்க, அது போதும். நீங்கள் மனசு நொந்து இங்கன்னா அந்த பாக்கெட்டில் வைக்கும் பொழுது, அந்த பீரோக்குள்ளே வைக்கும் பொழுது தெரிஞ்சு போயிடும். பணம் வாங்குங்க, வேங்கான்னு சொல்லலை, பெரியவங்க கிட்ட வாங்க. அன்னாடு உழைக்கிறானே அவங்ககிட்ட வாங்குறீங்களே, ப்ரெஸ் பண்ணி வாங்குறீங்களே, அதை போர்ஸ் பண்ணி வாங்குறீங்களே, கோவப்பட்டு வாங்குறீங்களே, இது எந்த விதத்து நியாயம்? சரி, வாங்கிட்டீங்கன்னா அப்படி பெட்டி வச்சு போட்ட போறீங்களா? உங்கள் பொண்டு பிள்ளை தானே அனுபவிக்கணும்.
அவங்க கோயில் குளத்துக்கு தானே போகணும். எத்தனை பிரச்சனை சமாளிப்பீங்க? அதனால் போதும், சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டீங்க. இந்தியாவில் இன்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில், அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள திருப்பூர் என்ற ஊருக்குள்ள பொங்கலூர் பக்கத்தில் இருக்கிற பஞ்சபூத தத்துவ பயிற்சி மையத்தில் அதிலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் தவறுகள் ஏதும் நடக்காத அளவுக்கு இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் தான் இருக்கின்றன. உலகில் இருக்கும் பஞ்சபூத தத்துவ பயிற்சியும் பெற்ற மாணவர்களுக்கு மட்டும் இது கூறுவதென்று ஒரு பகுதி இருந்தாலும் மனித குலங்கள் அனைத்தவனுக்கும் இது பயன்படும். ஆகவே உங்களுக்கு நல் பிறப்பு, நல்வாழ்க்கை, நல்ல சிந்தனைகள், எந்த ரகசியங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அந்த எல்லைக்குள் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் வந்து சேருங்கள். போதும். பணம் சம்பாதிப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. எண்ணத்தை மாற்றுங்கள். வலது மூக்குல சுவாசத்தை இடது சுவாசம் மாற்ற வேண்டால் யோகா முறை காலை தூக்கி கையை மாற்றி போட வேண்டியது வரும். நினைவு மட்டும் வையுங்கள். நினைவுதான் அந்த ஈசன், ஜீவன், காற்று. நினைவு மட்டும் மாற்றுங்கள். இடது மூக்கிலிருந்து வலது மூக்குக்கு வரக்கூடிய நினைவு வந்தாலே போதுமானது. நினைவுதான், மனம்தான், புத்திதான், அறிவுதான். ஆகவே உணவு வகைகளை கலப்படம் செய்வதை விட்டு விடுங்கள் அல்லது குறைத்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்லுவது என்றால் உலகில் இருப்பவர்கள் அனைவரும் அவரவர்களுக்கு தேவையான பொருளை பெற்றுக்கொண்டு அந்த பொருளில் அளவுக்கு மீறி ஒரு நோய் ஏற்பட்டால் அதை எங்கிருந்து பெறப்பட்டதோ அங்கே அவர்களுக்கே போய் சேர வேண்டும். அகத்தில் மேல் ஆணையாக கூறுகிறோம், இனி பொறுக்க முடியாதப்பா. தண்ணியில் கலப்படம், பாலில் கலப்படம், உணவில் கலப்படம், போகிற துணிமலை கலப்படம். சொல்லி சொல்லி பார்த்தோம், கேட்க மாட்டீங்க. சூட்சுமம் இன்னும் வரப்போகிறோம்ப்பா. இன்னும் பார், இன்னும் பார்த்து கொண்டே இருங்க. சிக்கனு குனியா ஏவிட்டு இருக்கீங்க. பெண்களுக்கு மாத விலக்கு வரவிடாத அளவுக்கு பண்ணியிருக்கீங்க.
ஆணும் பெண்ணும் சேரக்கூடிய அந்த ஆணுக்கு வரக்கூடிய விந்து துளியை குறைச்சிருக்கீங்க. <laughs> நீங்க செஞ்சதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதுக்கு சொல்லுவாங்களே, அமிர்தமும் நஞ்சும் ஒரே இடத்துல தான் விளைகிறது சொல்ற மாதிரி வேப்பம்பழத்தில் இருக்கிற மேல் சுவை இனிப்பும் உள் சுவை கசப்பும் என்பது போல நம் கூடையே சில பேர் அருகிலே நண்பர்களாக இருந்து சில விஷயங்களை தெரிஞ்ச செய்கிறாங்களா தெரியாம தான் செய்கிறாங்களான்னு தெரியல. அதனால அவர்களும் திருந்திக் கொள்ளுங்கள். போதும். நான் உடனே சொல்லிடுவீங்க, இவன் தமிழ்நாடு சேர்ந்தவன், இவன் இந்தியாவை சேர்ந்தவன் அப்படின்னு, இவன் இந்து மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு பிரிச்சிடாதீங்க. நாங்கள் மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை, மொழியும் இல்லை. மனித குலம், மனித குலம் அல்ல, ஜீவராசிகள் அனைத்துக்கும் இருக்கக்கூடிய சூட்சுமம் இருக்கக்கூடிய அணுக்கள் நாங்கள்லாம். எல்லா ஜீவராசிகளுக்கும் வானவர்களை வர வைப்பது எங்களால் முடியும், வானவர்களாக ஆகவும் முடியும். போதும், போதும். இனிமேல் இனிமேல் நீங்கள் செய்த புண்ணியங்களாலும் உங்களையே வந்து சேரும், பாவங்கள் இருந்தாலும் உங்களையே வந்து சேரும். உணவை கலப்படம் பண்ண வேணாம். பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட இந்த உடம்புக்குள்ளே கிட்னியாக இருப்பது யாரு, ரத்தமாக இருப்பது யாரு, இதயமாக இருப்பது யாரு, கண்ணாக இருப்பது யாரு, அந்த இடத்துக்கு அதிபதி, அந்த இடத்துல குடிகொண்டு இருப்பவன் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. தொண்ணூத்தாறு தத்துவ கூறுகளை அனைத்தும் இந்த சக்கரங்களில் ஏழும் அடக்கப்பட்டன. தொண்ணூத்தாறு தத்துவ கூறு என்றால் அனைத்தும் உடைய பொருள்களில் அடக்கப்பட்டிருக்கு. அந்த தொண்ணூத்தாறு தத்துவ கூறுங்களிலும் இந்த ஆறு ச இந்த ஏழு சக்கரங்களுக்குள்ளிருந்து அந்த ஏழு சக்கரங்களுக்குள்ளே ஒன்றா இருக்கக்கூடிய அந்த மூலாதார சக்கரம்தான். ஆகவே எண்ணத்தை குவித்து வைத்து கொண்டு எங்கே பிறப்பிட்டதோ அங்கேயே போய் சேர வேண்டும். இந்த உடலை வளர்ப்பதற்கு இரத்தம் ஒன்று உற்பத்தியாகி அதுக்கு உடம்புகளை ஒன்று சேர்த்து வச்சு பெறப்பட்ட அந்த காய்கறி வரக்கூடிய மண், பூமி, மண் அந்த இடத்துல பெறப்பட்டு திருப்பி அங்கேயே போய் சேருவது போல் நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களும் உங்களே வந்து சேரும். இனி தள்ளி போட மாட்டோம், உடனே உடனே செய்ய போகிறோம்.
பார்க்குறீங்களா? இந்த விஷயங்கள் எப்பொழுது உங்கள் காதுக்கு எட்டுகிறதோ, இந்த விஷயங்கள் எப்பொழுது நீங்கள் உங்கள் கண்கள் பார்க்கின்றதோ அப்பொழுதே ஆரம்பம். மக்களே, இனிமேல் விழித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு உணவிலும் இதில் இருக்கிற பாவங்கள், அதாவது பாருங்கள், மண் ஆத்து மணலை எடுத்து ஒரு குடமா செய்து அதை தண்ணி கொண்டு போய் பார்த்துருப்பீங்க. அது கதையாக இருக்கட்டும். அன்னம் அப்படிங்கிற ஒரு பறவையை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. தண்ணியை கலந்து வைங்க. அந்த தண்ணியில மட்டும் ஒதுக்கி விட்டு பாலை மட்டும் குடிச்சு வைக்கிறது அந்த அன்னப்பறவை. அதே போல் நீங்கள் உணவு அருந்ததுக்கு முன்பாக இதில் இருக்கிற கலப்பட பொருள், தேவையில்லாத பொருள் எவர் கொடுத்தார்களோ அவர்களுக்கு ஒன்பது பங்கா போய் சேரட்டும். நோய்களும் நொடிகளும் கஷ்டங்களும் பாவங்களும் இறைவா திருவடி சரணம் அப்படின்னு உங்க முன்னோர்களை நினைச்சு, உங்க உடம்புக்குள்ள ஓடக்கூடிய அந்த மூச்சுகளை நினைச்சு இன்னும் உணவு அருந்துங்க. டீ இருந்தாலும் காப்பியா இருந்தாலும் வடை பஜ்ஜியா இருந்தாலும் உணவு வகை எதுவாக இருந்தாலும் கடல மிட்டாய், முட்டாய், ஐஸ்கிரீம் எதையும் செய்யுங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வந்து இறங்கிடுவோம். இதில் இருக்கிற புண்ணியங்கள் வந்து புண்ணியரை போய் சேரட்டும். இதில் இருக்கிற பாவங்கள் வந்து ஒம்பது பங்கு அந்த நபரை தாக்கட்டும். இது அகத்தியன் மேல ஆணை. நீங்கள் ஒவ்வொரு முறை செய்யுங்க, இது போதும். ஒருத்தருக்கு அளவுக்கு மீறி நம்மளை தொந்தரவு பண்ணி கொடுக்க முடியாத கொடுத்தான் ஆகணும், இல்லைன்னா முடியாது அப்படின்னு சொல்லி கழுத்துப்படியாக படுக்கிறான் பாருங்க. அவர்களுக்கு உங்க குலதெய்வ பேரை சொல்லி ஒரு அஞ்சு ரூபாயை உள்ள சொருகி விடுங்க, நாங்கள் பூந்துடுறோம். எங்களுக்கு இது மட்டும் போதும். மக்களுக்கு தேவையானதை செய்வோம். இல்லை என்றால் அப்பையும் நீங்கள் திருந்தலை என்றால் கலியுகத்தை முடித்து வைத்து விடுவோம். புரிந்து கொள்ளுங்கள். வாசியில் வசி.